ஓம் நம சிவாய மக்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆன்மீகம்னா என்ன, சிறு குரு தெய்வ வழிபாடு என்னத்தை சொல்லுது இந்த உலகத்துக்கு, எதுக்காக சிறு குரு தெய்வங்களை வழிபடணும், என்ன இந்த வழிபாட்டு முறைகள்லாம் எதை சொல்லுது, ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமாக ஆன்மீகத்தை சொல்லுது, இதெல்லாம் எதுக்காக தோன்றியது, அதைத்தான் அன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஆன்மீகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இன்றைக்கி உடம்பு லேசாக சோர்வடையுது, முடியாமல் வந்துடுதுன்னு வச்சுக்கிறோமே, நீங்கள் போய் பார்க்குறீங்கல்ல மருத்துவம், ரசாயன மருத்துவம். இந்த ரசாயன மருத்துவத்துக்கு தந்தை யாருன்னா விஸ்வாமித்திரன்ற முனிவர். எல்லாம் ஆங்கில மருத்துவம் ஆங்கில மருத்துவம்னு சொல்கிறீங்க, அது ஆங்கில மருத்துவம் கிடையாது, விஸ்வாமித்திரரோட மருத்துவ முறை. அவர் தான் ரசாயன முறையை கையாண்டவர். அவருடைய நூல்கள், அவர் பற்றிய குறிப்புகள்லாம் இருந்து அதை தேடி பார்த்தா அது தெரியும். ரசாயன முறைகள் எல்லாமே வந்து விஸ்வாமித்திரர் வழிமுறையில் வந்தது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் வாழும் பொழுது பிற உயிர்களை தன்னுயிர் போல் எண்ணி அவற்றிற்கு சேவை செய்து தன்னை ஆட்கொண்டு, தன்னை தானே ஆட்கொண்டு இந்த உலகுக்கு முழுமையாக படைத்து இந்த உலகோடு உலகாக ஒன்றி இயல்பான வாழ்க்கையிலும் கலக்கும்போது அவன் இறைவனோடு முழுசாக கலந்துருவான். இதை ஒவ்வொருத்தரும் உறுதிப்படுத்திட்டு போயிருக்காங்க. அகஸ்தியர் 4000 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்ததாக குறிப்புகள் இருக்குது. அவ்வளவு காலமுமே வந்து மருத்துவத்துறையில் அவ்வளவு பங்காற்றியிருக்கார். அவர் ஜோதிடம் சொல்லியிருக்காரு, மாந்திரிகம் சொல்லியிருக்காரு, எத்தனையோ நூல்கள் எழுதியிருக்காரு, வர்மக்கலை பற்றி சொல்லியிருக்காரு. அவரும் அவருடைய சீடரும் சேர்ந்து ஒரு அன்னைக்கு தலையை ஓப்பன் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மருத்துவத்தை மேம்படுத்தி அதை சாதிச்சும் காட்டியிருக்காங்க தேரையரும் மகான் அகஸ்தியரும். அந்த அளவுக்கு சித்த புருஷர்களாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு இருக்க மனுஷ வாழ்க்கையில் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுமா? போகணும், ஒரு நோட்டை எடுத்துக்கணும், ஒரு பேனா எடுத்துக்கணும், ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும், நோட்டை எடுத்துகிட்டு எல்லாம் வசூல் பண்ணிவிட்டு சாப்பாடு போடணும், சாமிக்கு நல்லா மாலை சாத்தணும், பூ சாத்தணும், சூடம் பற்றி காமிச்சு அலங்காரத்தை அழகாக காமிக்கணும். இங்கேருந்து அங்கே சாமி ஆடி அங்கே போயிடணும். அங்கே போனோடனே எல்லாம் திருவிழா முடிஞ்சதுன்ட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே உதறி விட்டுட்டு பணத்தை விரயம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடணும். இதுதான் இன்றைக்கி இருக்க ஆன்மீகம்.
ஏன்னா மற்ற மதங்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன சாமி நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே, நம்ம மதத்தை நீங்களே எப்படி சொல்லலாம்? செய்யணும். கிராமப்புறங்கள்ல எல்லாம் திருவிழா எடுப்பாங்க வருஷத்தில் ஒரு நாள். அதெல்லாம் ரொம்ப உயர்வான ஒரு சங்கதி. அது எப்படி அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் சண்டை. ஒரு ஊரில் ஒரு குறிப்பிட்ட வம்சத்தோட குறிப்பிட்ட வம்சத்தாளுங்க பேச மாட்டாங்க, பகையாளிங்களாக இருப்பாங்க. அந்த கோயிலில் அந்த கிடா வெட்டுறதுக்கான பூசாரி யாருன்றதுல ஒரு சண்டை இருக்கும், சாமி ஆடுறது யாருன்றதுல ஒரு சண்டை இருக்கும். இதெல்லாமே பேச்சுவார்த்தை கூட சரியாக முடிவடைஞ்சிருக்காது. ஆனால் அந்த திருவிழா நாள் வந்துருச்சுன்னா எல்லா பயலும் ஒன்று கூடி அந்த திருவிழாவில் எல்லாருடைய மனமும் இறைவன் மேலே இருக்கும். அங்கே இருக்க மூலவர் மேலே மட்டும்தான் இருக்கும். அது எங்கள் குலசாமி, அது எங்கள் சாமி, எங்கள் ஊர் சாமி, எங்கள் எல்லா சாமி, எங்களை காத்த சாமி, எங்களை வாழ வச்ச சாமி. அவங்க சொல்லும் போதே அப்படியே புல்லரிக்கும். எல்லா பயலும் அந்த இடத்துல போய் நின்று, கோயில் விஷயம் சத்தம் போடக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். இந்த மனித குல ஒற்றுமையை கொண்டு வர்றது ஒரு நல்ல ஆன்மீகம். இதை ஊர் திருவிழாக்கள் சரியாக செய்யுது. கிராமப்புறங்களில் இருக்க திருவிழா. நகர்ப்புறங்கள்லையும் கொஞ்சம் செய்யுது. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது அதோட ஒத்து இல்லை. இன்னைக்கு நகர்ப்புறங்கள் திருவிழா மாதிரி தான் கிராமப்புற திருவிழாக்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு உணவுகளுக்கு இருந்த முக்கியத்துவம் இன்னைக்கு இருக்க மனிதர்கள்ட்ட கிடையாது. என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, வெடி போடணும், சரி, அது ஒரு சடங்கு, அது ஒரு நீ சம்பிரதாயம்னு கூட வச்சுக்கிறோமே. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் வெடி போடுங்க, வேணான்னு சொல்லலை. அதுக்காக 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபாய்க்கு போடுற ஊர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அது எங்கள் ஊர் பெருமை அப்படின்வாங்க. காசை கரியாக்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த நிகழ்வு. வெடி போடணும், ஏன்னா சிவகாசியில் இருக்கவங்களும் பொழைக்கணும்ல, அவங்களும் லட்சக்கணக்கில் போனால் தான் அவங்க பொழப்பு நடக்கும். ஏன்னா என்னோடய பிள்ளைங்களே எனக்கு தெரிஞ்ச ஆளுங்களே அங்கே இருக்காங்க, பொழப்பு நடத்துகிறாங்க அப்படின்னு இல்லை, அவங்களுக்கும் பொழப்பு நடத்தணும். நான் அதை கெடுக்கிறதுக்காக சொல்ல வரல. அந்த இடத்துல அவ்வளோ திருவிழா நடக்கிற இடத்துல கடைசியாக ஒரு எல்லாரும் சமபந்தியாக உட்காந்து ஒரு அன்னதானம் போட்டு சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அவங்களா கிடா வெட்டி அவங்க சாப்பிட்டு போகிறதுன்னு அது அவங்கவுங்க கொண்டு வந்து செய்கிறது. ஊரே ஒரு பந்தியில் உட்காந்து சாப்பிட்டு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அப்படி செய்கிறாப்புல இருந்தாலும் கூட அது ஒரு தனிப்பட்ட நபர் அவங்களோட பெருமைக்காக அதை செய்வாங்க. இதெல்லாம் ஆன்மீகத்தில் தான் வருது. இன்னைக்கு அரசு துறையும் ஆன்மீகத்துக்குள்ளே வந்துருச்சு.
என்ன, ஒரு தனி மனித ஆன்மீகத்தை பற்றி முதல்ல பேசுவோம். ஒரு தனி மனித ஆன்மீகம்னா என்ன? அவனுடைய சுய ஒழுக்கத்தினால இந்த பூமியை உற்று நோக்கி கவனித்து இன்று என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும், இந்த நிகழ்வுகள்லாம் எப்படி தோன்றுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வுக்குள்ளே வருதுல அந்த அறிவியல் நுட்பம். அந்த அறிவியல் நுட்பம்தான் ஆன்மீகம். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா, என்ன அவருக்கு பேருக்கு முன்னாடி நான் எந்த ஒரு பெருமையும் குறிப்பிடலை, ஐயான்னு மட்டும் பின்னாடி குறிப்பிட்டிருக்கேன். அந்த அளவுக்கு போற்றக்கூடிய ஒரு மகான் அவர். நம்ம ஆண்டாள் கோயிலில் இருக்க அந்த ஆண்டாள் நாச்சியாரை பற்றி சொல்லும் பொழுது, கள்ளி அந்த ஒரு கோல் விலை ஒரு கோல் இலை அப்படின்னு சொல்லி நீ சொன்ன அந்த சொல்லுக்கு அர்த்தம் தெரியாமல் இன்னைக்கு வரையும் புலம்பிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போது எவ்வளவு உன்னிப்பாக அவர் அந்த அறிவியலுக்குள்ளே ஒன்றி இருந்திருந்தார்னா அந்த அம்மா சொன்ன அறிவியல் அவருக்கு புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மகான்களும் சித்த புருஷர்களும், இன்னைக்கு விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி, சிவபெருமானாக இருந்தாலும் சரி, எல்லா பேருமே வந்து நுட்பத்துக்குள்ளே வந்துட்டாங்க. சித்தர்களும் மகான்களும் பேணி வளர்த்த ஆன்மீகத்துக்குள்ளே அறிவியல் தான் இருந்தது. ஏன்னா ஆன்மீகங்கிறது நாம் அறிஞ்சிக்கக்கூடிய செயல்பாடு தான் ஆன்மீகம். முழுக்க முழுக்க ஒரு விஷயத்த இன்னைக்கு பாடமாக என்ன கற்றுக்கிறோமோ அது ஆன்மீகம். அதை கற்றுக்கிட்டதை திரும்ப செயல்பட்டு கொண்டு வர்றது ஆன்மீகம். அதை தாண்டி இந்த சாமி சிலையெல்லாம் வச்சு வழிபடுறாங்க, தேவாலயத்தில் போய் வழிபடுறாங்க, தர்காவில் போய் வழிபடுறாங்களே, இதெல்லாம் என்ன சாமின்னு கேட்குறீங்களா? அதான் குரு வழிபாட்டு முறை. நமக்கு வழிகாட்டுனவங்கள நினைவு கூர்ந்து அவங்கள நம்ம வழிபடும் முறை தான் அது. கருப்புசாமியை கும்பிட்றியா? நீதி, நேர்மை, நியாயம், மக்களோட வாழ்வு, இதெல்லாம் வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல காவல் தெய்வம். முனீஸ்வரனை கும்பிட்றியா? அவரும் அதை போல் ஒரு நல்ல காவல் தெய்வம். சிவபெருமானை கும்பிட்றியா? உலக உயிர்களுக்கே படியளக்கிறது அவர் தான், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஆக்கிறது அழிக்கிறது எல்லாமே அவர் தான் அப்படின்ட்டு அவரை சரணடைகிறாங்க. இப்படி ஒவ்வொரு குருமார்களும் வழி நடத்தி இந்த பூமிக்கு தன்னுடைய உழைப்பை விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த உழைப்பை என்னைக்கு இறுக்கி பிடிச்சதுனால தான் ஒவ்வொருவரும் சிவனாகவும் பார்வதியாகவும் அல்லது மகாவிஷ்ணுவாகவும் மகாலட்சுமியாகவும் காட்சி தர்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் எங்கள் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னா, நான் எல்லாரையுமே பொதுவாக இருக்க கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே தான் சொல்கிறேன்.
நல்ல இல்வாழ்க்கை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒருத்தரோடு ஒருத்தர் ஒன்றி வாழக்கூடிய கணவன் மனைவி கிடையாது. இந்த காலகட்டம் அப்படி. அப்படி இருவரும் ஒன்றி ஒருவருக்கொருவர் நன்கு வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்க தான் சிவனும் விஷ்ணுவும், சிவனும் சக்தியும். ஏன்னா ஒரு ஆன்மாவோடு இன்னொரு ஆன்மா ஒன்றி வாழ்றது. என்ன இதை தன்னுடைய உடம்புக்குள்ளே பார்த்தாங்க பெரியவங்க. அறிவியல் நுட்பத்தால் நம்ம உடம்புக்குள்ளே ஆண் தன்மை எங்கே இருக்குது, பெண் தன்மை எங்கே இருக்குது, அப்படி பார்க்கப்பட்டதை இயக்கி தனக்குள்ள ஒரு சக்திகளை உண்டு பண்ணி அந்த சக்தியை பிரபஞ்சத்தோட தொடர்புபடுத்தி அதை இயக்கும் பொழுது பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, நுட்பங்களை அறிவியல் பூர்வமாக உணர்ந்தாங்க. அப்பேற்பட்ட ஞானத்தை உலகத்துக்கு விட்டுட்டு போனாங்க. அந்த ஞானம்தான் இன்னைக்கு உலக வழி நடத்த ஒரு மிகப்பெரிய ஆன்ம சக்தியை கொடுத்துருக்கு. வாதம் செஞ்சாங்க தங்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கா? அப்படி கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா உலகத்துக்கே சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே இந்தியாவை சேர்ந்தது, எல்லாம் சித்தர்கள் கையாண்டது. இன்னைக்கு இரும்பு இருக்கிற முறையில் அவங்க கையாளக்கூடிய ரொம்ப நுட்பமான முறைகள் எல்லாமே இந்தியாவிலேருந்து போனது தான். அங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே இங்கேருந்து போனது. அந்த அளவுக்கு நுட்பமான அறிவியல் நுட்பம் இந்தியாவில் இருந்திருக்கு. இந்தியாவில் அவ்வளவு குருமார்களும் வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த குருமார்கள்லாம் எங்கே போயிட்டாங்க? உங்களோட நாடிகளில் அவங்களோட வாரிசுகளாக அவங்க ரத்தம் ஓடக்கூடிய உடம்பு வச்சுருக்கிறது நீங்கள் தான். இதெல்லாம் பேசுகிறியடா, நீ யார் வழி வந்ததுன்னா நான் பாம்பாட்டி சித்தரோட வழி வந்தவன். போகர் கூட அந்த வழியில் தான் வந்தது. போகர் நிறைய இடங்களில் வந்து என்னுடைய பாட்டனார்னு குறிப்பிட்டிருப்பார். என்னோட நிறைய இடங்களில் தாத்தா பாட்டனார் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. பழனி எங்களுக்கு பூர்வீகம். என்ன அது வேண்டாம், அது நாங்கள் சில விஷயங்களில் வந்து வெளியில் சொல்லக்கூடாத சில விஷயங்கள் அதெல்லாம். ஏன்னா அன்னைக்கு பூசாரிகள் அப்படின்னு சொன்னால் கேலி குத்தான ஒரு நிலைமை தான் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய முன்னோர்கள் இந்த உலகத்துக்கு அந்த பழனியை அர்ப்பணிக்கிறேன்னு விருப்பப்பட்டாங்க, அர்ப்பணிச்சிட்டாங்க. நான் அன்றைக்கி அதை சொந்தம் கொண்டாடுறது முறை கிடையாது. ஏன்னா அவங்களோட விருப்பம் அது. அவங்க திரும்ப என்னுடைய குழந்தைகள் வந்து இதை பார்த்துக்கணும்னு விருப்பப்பட்டால் அது மாறும் கண்டிப்பாக. அது பற்றி பேசுகிறதுக்கு நாம் இங்கே வரல. ஆன்மீகம்னா என்னன்னு தெரியறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். ஒரு சில 9 கிரகத்தோட சக்தியை ஈர்த்து அதை மாற்றம் செஞ்சு எதிர வந்து நிற்கக்கூடிய மனிதனை மாற்றம் அப்படின்னா அவங்களோட அறிவியல் நுட்பம் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்கும், அதுதான் ஆன்மீகம். ஒன்றும் இல்லை, அதிகாலை எழுந்திருக்கிறோம். ஏன்னா அந்த நேரத்தில் நீராடிட்டு அந்த நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்களில் குளக்கரையில் வரும்பொழுது ஓசோன் காற்றுப்படும். அது உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அறைகளையும் திறந்து ஒரு பேராற்றல் நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த நேரத்தில் உட்காந்து தவம் செஞ்சு கண்ணை மூடி நம்ம உடம்பை இயக்கும் பொழுது மிகப்பெரிய சக்தி நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது இவ்வளோ சக்தி அவ்வளோ சக்தின்லாம் கிடையாது, மிகப்பெரிய சக்தி. ஏன்னா அதை தொடர்ந்து காலையில் எழுந்தோடனே வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டு சாணி மொழுகி வீட்டு சாணம் அள்ளி அதை கொண்டு போய் காட்டில் கொட்டிட்டு, ஏன்னா கணவன் எழும் பொழுது பால் கறந்து அதை அவனுக்கு கொடுத்தோடனே, பால் கறந்தெல்லாம் அவங்க கொடுக்கல, நீராகாரத்தை கலக்கி கொடுத்துருக்காங்க, அதை குடிச்சிட்டு அவன் வயலுக்கு போயிடுவான். அதான் முன்னாடி நடந்த விஷயம். ஏன்னா இதெல்லாம் அன்றாட வேலைகளாக அன்னைக்கு செஞ்சவங்களுக்கு எந்த நோய் நொடியும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஓசோன் காற்று பூமியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய பணிகளை செஞ்சாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லி எந்திரிப்பாங்கன்னா, நிறைய இடங்கள்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க, அட நாராயணன்ற வார்த்தை, இது அவருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். அது மாதிரி அவங்களுடைய கருப்பா முனியா அப்படின்னு கிராமத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க. ஐயனாரே, காளியாத்தா, பேச்சியாத்தா, இருளாயி, மாரியாத்தா அப்படின்னு சொல்லியெல்லாம் கூப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் அறிவியல் நுட்பம் நிறைந்தவர்கள். அவங்களோட அறிவு நம்ம கொஞ்சமாவது வந்துடாதா, நம்ம பிள்ளைகளுக்கு வந்துடாதா, நம்ம சந்ததிக்கு வந்துடாதா, ஒரு அருளாசி கிடச்சி நாம் ஒரு பெரிய இடத்துக்கு நாம் வந்துடுவோமே அப்படின்ற எண்ணத்தில் அந்த அறிவியல் நுட்பத்துக்குள்ளே தன்னை உட்புகுத்தி அவங்கள நினச்சாங்க. அவங்கள நினைக்கும் பொழுது அந்த நினைவுகளாகப்பட்டது, அவங்களோட எண்ணங்களாகப்பட்டது, அவங்க ஆன்ம சக்தியாகப்பட்டது, அந்த ஆத்மாக்களாகப்பட்டது நேரடியாகவே நமக்கு வந்து காட்சி கொடுத்து நமக்கு ஆசைகளை கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்த காலகட்டங்களில் இன்னைக்கு இருக்க மனிதர்கள் அந்த ஆன்மீகத்தை எவ்வளவோ கேலி குத்தாயிட்டாங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து முருகனை கும்பிடாதீங்க, முருகனை திரும்ப கும்பிடுவோம், ஏன்னா முருகன் தான் எங்களுக்கு மூச்சு, முருகன் தான் எங்களுக்கு இறையோன் அப்படின்னு பேசக்கூடிய நபர். அது ஏகப்பட்ட ஆளுங்க. ஏன்னா இவங்க தான் அவங்க தான் கிடையாது. இன்னைக்கு இந்தியாவோட அரசியலே ஆன்மீகத்தை வச்சு தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. இது கேலி கூத்தாகிற விஷயம். இதே ஆன்மீகத்தை இருக்க பிடிச்சி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு செய்தியும் கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு வெளியிட்டாங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இவ்வளோ பேசுறிய நீ என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னா, நான் நீர் எடுத்து ஆய்வு பண்ணேன். நீரில் 3 நிலைகள் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நீரில் 5 நிலைகள் இருக்கணும். இதுதான் சிவபெருமான் கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிருக்காரு சிதம்பர ரகசியத்தில். பஞ்ச பூதங்கள் 5. அப்போ 5 பூதங்களும் 5 5 வகுத்தா 25. என்ன அதான் நம சிவாய நம சிவாயன்னு சிவ அந்த யாழ் பாடலில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இலங்கையிலேருந்து வெளியிட்ட யாழ் பாடலில் நீங்கள் அதை கேட்டிருப்பீங்க. என்ன அப்போது நாங்கிறது மண்ணை குறிக்கிறது, மாங்கிறது நீரை குறிக்கிறது. இப்படி ஒவ்வொன்றும் வரிசையாக வரும் பொழுது மண் நீராக இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதை நம்ம முன்னோர்கள் பேச்சு வழக்கிலேயே இதை வச்சுருந்தாங்க. மண் நீராக இருந்தால் அது சுண்ணாம்பாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து நீர்த்த சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. என்ன சுண்ணாம்பு நீருன்னு சொல்லுவாங்க. இந்த கிராமப்புறத்தில் வெத்தலை போகிறவங்க அந்த சுண்ணாம்பு நீத்தை எடுத்தா, நீர்த்த சுண்ணாம்பு எடுத்தா நீந்து போன சாம்பல் எடு அப்படின்வாங்க. அதில் இருக்க அந்த சுண்ணத்தன்மையை அவங்க குறிப்பிடுவாங்க. அந்த நீந்த நீர்த்த நீர்த்த அப்படின்ற வார்த்தை அதுக்குள்ளே இருக்கும்.
வெயில்.
ஏன்னா அப்போது ஒரு நீரோட மண் தன்மை சுண்ணாம்பு. நம்ம கண்ணை வச்சு எங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கெல்லாம் வெள்ளை இருக்குன்னா அந்த இதில் வந்து நீர் இருக்குன்ற ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சாப்பிட முடியாம இருக்கேன்.
ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு செயல்முறை அது. ஏன்னா இது மாதிரி நெருப்புல எங்கே நீர் இருக்கு? ஒரு லோகத்தை உருக்கணும்னா அது வந்து நீர்த்தன்மையை அடையும். அது நெருப்போட நீர் நிலைமை. அதில் எதை போட்டாலும் எரிச்சு சாம்பலாக்கும். மேக்மா, லாவா போன்ற எரிமலை குழம்புகள் எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். இதுவும் அறிவியல் நுட்பம்தான். இன்றைக்கி நான் அதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் தான் அது முறை. நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னால் அது வந்து முட்டாள்தனம். நிறைய நம்ம குருமார்கள் வெளியிட்ட பல நூல்களை படிங்க. அவங்க எதை சொல்லியிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கங்க. உங்களோட பிள்ளைங்களுக்கு நாளைக்கு நல்லா வளரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாவது ஒரு உயிர் ஜீவராசியை காட்டி காட்டி வளங்க. புறா வளர்க்குறானா, கோழி வளர்க்குறானா, ஆடு வளர்க்குறானா, செடி வளர்க்குறானா, கொடி வளர்க்குறானா, அதெல்லாம் ஊக்குவிங்க. இதெல்லாம் வேண்டாம் என் பிள்ளைக்கு, என் பிள்ளை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், சைக்கிள் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், அழுக்கு ஒட்டக்கூடாது, தரையில் இருக்கக்கூடாது, பறக்கணும் அப்படிலாம் விருப்பப்பட்டீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளை ஏதோ ஒன்றில் தருதலே வளர்ந்து நிற்கும். அப்போ தெரியும். இது அடுத்த கண்டென்ட், அதை பற்றி நம்ம ஒரு இது பேசுவோம். அப்போ தான் தெரியும் அவன் ஒரு அக்யூஸ்டாக வளர்ந்து நிற்பான். ஆனால் இன்றைக்கி இருக்கவங்க பூரா அக்யூஸ்டு தான். என்னடா இவ்வளோ ஈஸியாக குற்றம் சொல்லிட்டே அப்படின்னா, கண்டிப்பாக என்னை பற்றி என்னுடைய குறிப்புகளை நான் அந்த யூடியூப் சேனலில் வெளியிடணும்னு இருக்கேன். அப்போ தெரியும் என்னைய நான் எப்படி வெளிப்படுத்துகிறேன்றதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் யார் அக்யூஸ்டு, என்ன யார் குற்றவாளி, யார் குற்றம் செய்யாதவங்க அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நான் பட்ட கஷ்டங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக தெரியும்.
என்ன, அதனால் பின் வரும் காலங்களில் அதை பற்றி பேசுவோம். இன்றைக்கி ஆன்மீகம்னா என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அறிவியல் நுட்பமே ஆன்மீகம். ஏன்னா ஆன்மீகங்கிறது வேறு கிடையாது. லிங்க ரகசியம் அப்படின்னு ஒரு செயல்பாடு இருக்குது. அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சினிமாக்களில் பேசப்பட்டிருக்கு. எத்தனையோ விஷயம் இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த அறிவியலை தான் குறிக்குது. அந்த அறிவியல் நுட்பந்தான் இன்றைக்கி பேசு பொருளாகவே ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த ஆன்மீகத்தையும் அறிவியலையும் பிரித்து இருவேறு சக்திகளாக பிரித்து இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட்டு, இவங்கெல்லாம் வந்து பிச்சைக்காரன் அப்படின்ற ஒரு நிலையை கொண்டு வந்தது யாருடைய குற்றம்? நீங்கள் தெருவில் திருற சாமியாரை மதிக்காத குற்றம். கோடியக்கரையில் ஒரு சாதுவோட சமாதி இருக்குது. அந்த சாது குடிச்சிட்டு சும்மா படுத்தே கிடப்பாராம். அவருடைய மனைவி அதை தான் நினச்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி அவர் இறந்து போய் அந்த இடத்துல கிடக்கும் பொழுது அங்கே சந்தனம், சவ்வாது, அத்தரு, பன்னீர் எல்லாம் மணக்கும் பொழுது இவன் உடம்புல எப்படி இது மணந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் வந்து அந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருக்கு. இன்றைக்கி ஆய்வு பண்ணுறது கூட எந்த சாதுக்களும் கிடையாது, அந்த அறிவும் கிடையாது. அந்த இதுக்குள்ளே போகணுன்னாலும் அரசில் ஏகப்பட்ட சட்ட திட்டங்கள் இருக்குது. 1950இல் இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த சட்டத்திட்டத்தின்படி வாதம் செய்கிறது குற்றம், எல்லாமே குற்றம். அப்போ அரசுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு ஒருத்தன் வந்து தன்னுடைய நிலையை ஆராய்ஞ்சு பார்க்குறதுக்கு எந்த உரிமையும் யாருக்குமே கிடையாது. நீங்களாக ஒரு இதை ஆய்வு பண்ணி பார்க்கணுன்னா கண்டிப்பாக கிடையாது. உண்மையிலே பஞ்சபூதத்தோடு ஒன்றி ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணி பார்க்கணுன்னா கிடையவே கிடையாது. சட்டத்திட்டத்தில் அதுக்கு இடமில்லை. ஏன்னா எல்லாம் காலகட்டம். அதனால் ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓம் நம சிவாய. வாழ்க பல்லாண்டு.